சார்.
அன்புள்ளங்களுக்கு வணக்கம். ஆமாம், நெய்யும் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்த மயிலை நானும் இன்ன வரைக்கும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். இங்கே வந்து மயில் நிறைய சுற்றிட்டு இருக்கேன். இங்கே ஒன்று, அங்கே ஒன்று, இந்த வீட்டுக்குள்ளேயெல்லாம் நிறைய சுற்றிட்டு இருக்கோம். இன்றைக்கி என்ன வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன்னு கேட்குறீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக ஒரு குடும்பத்துக்கு வந்து இன்றைக்கி ஃபேமிலி என்ட்ரி லெவல் கார் அப்படின்னு சொல்லி ஒரு ஆரம்ப நிலை. நிறைய பேர் வந்துங்க ஒரு யூஸ்டு கார் வந்து ஒரு 4 ரூபா 5 ரூபா அந்த மாதிரி பட்ஜெட்டில் பார்க்குறவங்களுக்கு 5,63,000 ரூபாயில் ஸ்டார்ட் ஆகிற ஒரு வண்டி. மைலேஜோட எப்படி சொல்கிறதுனா எக்ஸ்ட்ரீம் லெவல், அந்தளவுக்கு ஒரு மைலேஜ். கம்பெனிக்காரங்க கொடுக்குறதே 27.8, கிட்டத்தட்ட 28 மைலேஜ் கொடுக்குறாங்க அந்த வண்டி. அப்பேற்பட்ட வண்டி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்ன வண்டின்னு கேட்குறீங்களா? ஆமாம், 28. என்ன வண்டி காமிட்டுங்களா? வாங்க, இருமா நான் ஒரு பவுலிங் போட்டு போகிறேன்.
எனக்கு வாய் அடைச்சு போச்சு.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன வண்டிங்க? செலிரியோ. இந்த செலிரியோ தான் அப்பேற்பட்ட ஒரு என்ட்ரி லெவல் கார். ஆக்சுவலாக வந்துங்க நான் சொன்னேன் LXI, VXI, அதுக்கப்புறம் சட்டக்ஸை, இந்த மாதிரி ஒரு 4-5 மாடல் வருது. இப்போ நம்மகிட்ட இருக்கிற என்ன மாடல்னு கேட்டிங்கன்னா VXI. LXI தான் உங்களுக்கு 563 சொன்னேன். இது VXIன்னு வரும்போது அதை விட இன்னொரு 20 ரூபா ஜாஸ்தி வருங்க. ஒரு 583, 584 வருது. ஆன் ரோடு வரும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக எனக்கு தெரிஞ்ச ஒரு 7 சில்லறை வரும் ஆன் ரோடு ப்ரைஸு. இன்றைக்கி என்ட்ரி லெவலில் இன்றைக்கி வந்து நான் அப்படியே சொன்ன மாதிரி ஒரு 4 ரூபா 5 ரூபா பட்ஜெட்டில் பார்த்துட்ருக்குறீங்க. ஒரு சின்ன வண்டியே போதும். மேக்ஸிமம் லோக்கல் சொல்லுவாங்க. இந்த வண்டியில் லோக்கலும் ஓட்டலாம், லாங்கும் ஓட்டலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒர்த்தான வண்டி. அது என்ன ஏதுங்க இன்னும் நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு இந்த செலிரியோவை பற்றி இருக்குது. போகும்போது அதை பேசிக்கலாம். இதை விட முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? இந்த 5,63,000 ரூபாய்க்கு ஸ்டார்டிங் ஆகிற இந்த வண்டியில் நம்ம இந்த செலிரியோவில் ஒரு ஏர்பேக் இல்லை, 2 ஏர்பேக் இல்லைங்க, 6 ஏர்பேக் கொடுக்குறாங்க. மாருதியும் இன்றைக்கி கொண்டு வந்துட்டாங்க. டோட்டலாக அது மாதிரி ஒவ்வொரு சிஸ்டம் கொண்டு வந்துட்டாங்க. நிறையா கார்கள், நிறையா பிராண்டு, நிறையா கம்பெனி எல்லாமே கொண்டு வந்துட்டுருக்குறாங்க. பட் இத்தனையூண்டு வண்டிக்கு 6 ஏர்பேங்கிறது நினச்சி பாருங்கள் இந்த விலையில். அதுதான் ஹைலைட்டான மேட்ரு. இப்போ வந்து ஒரே ஹெட்லைட்டில் உங்களுக்கு இண்டிகேட்டர் வந்து மேலே வந்து நார்மல் இதுதான் ஆலோஜன்னு, அப்புறம் கீழே ஹெட்லைட் ஆலோஜன், அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபாக் லேம்பெல்லாம் வராது. என்னென்னா கொஞ்சம் இந்த டிசைன் எல்லாமே இந்த கோழி முட்டையாட்ட பண்ணிட்டாங்க. முட்டை கோழி முட்டை கோழியாக பண்ணி வச்சுருக்கிறாங்க.
ம்.
முதல்ல இருந்தது வந்து கொஞ்சம் உங்களுக்கு அந்த ஷார்ப் எட்ஜஸ் இருக்கும், நல்லா வண்டியை பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்கொயரோட ஃபீலிங்கில் இருக்கும். இப்போ இங்கே இந்த லுக்கு பண்ணங்காட்டி அது சில பேர்த்துக்கு பிடிக்குது, சில பேர்த்துக்கு பிடிக்கல. நானும் 2-3 டிஎம்எஃப்கிட்ட நான் பேசும்போது அவங்களும் சொன்னாங்க, இல்லைங்கண்ணா பழைய செலிரியோ எனக்கு பிடிச்சது, இப்போ இது கொஞ்சம் இது மாதிரியே இருக்குன்னு. பட் உங்களுக்கு எந்த மாடல் பிடிச்சி மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி வருஷம் செலிரியோவா இல்லை இதுவா அப்படின்னு சொல்லி. இங்கே பாருங்க, மேலே ஏர் வெண்ட்டு, இங்கே சுசுக்கிங்கிற பேட்ஜு, கீழே ஏர் வெண்ட்டு, அது கீழே ஸ்கிப்லேட்டு, ஸ்கிப்லேட் மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. அது ஒரு ஏதோ ஒரு மீன் வாய் திறந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குல்ல, இப்படி
நிம்மோ.
நிம்மோ என்னது பைண்டிங் நெமோ அப்படின்னு. வாங்க பானட் நீ காமிக்கிறேன். இன்ஜினை பொறுத்த வரைக்கும் ஒன்று தானுங்க. LXI ஆகட்டும், VXI ஆகட்டும், VXI optional ஆகட்டும், எல்லாமே வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரே இன்ஜின் தான். என்ன இன்ஜின் அப்படின்னு கேட்குறீங்களா? மாருதியுடைய K series engine 1 litre. எங்கம்மா இது வைக்கிறது? கம்மிங்க இருக்கிறது. ஓகே. மேலே மற்றபடி சவுண்ட் ப்ரூஃப் எல்லாம் ஒன்றும் கொடுக்கல. உள்ளுக்குள்ளே எந்த இதையும் சவுண்ட் ப்ரூஃப் காணும். ஆனால் நல்ல ஸ்பேசியஸாக இருக்குதுங்க இன்ஜின்லாம். இவங்களோட K10C இது 1000 cc 3 cylinder இன்ஜினுங்க. 66 BHP 89 Newton metre இருக்குங்க. எங்கம்மா உன் ரைட்டு ஒன்றையுமே காணும், ஒன்றும் கண்ணுக்கு தெரியலையா?
கொஞ்சம் தேடி பார்த்தேன்.
தேடி பார்த்தா ஒரே ஒரு லெமன் ஜூஸ் இருக்குது, பிரேக் ஆயில் மட்டும்தான் இங்கே, வேறு ஒன்றையும் காணும். இந்த சைடு அப்புறம் மற்றபடி கீழே இன்ஜின் கார்டெல்லாம் ஒன்றும் கொடுக்கல. பட் இது என்னென்னாங்க, ஒரு பட்ஜெட் கார், ஒரு ஃபேமிலிக்கு ஒரு என்ட்ரி லெவல் ஆரம்ப நிலையில் வாங்குறாங்கல்லங்க, அவங்களுக்கு வாங்குறதுக்கு ஒரு நல்ல பட்ஜெட் லெவல் கார். அப்படிங்க வந்தோம்னா டயர் சைஸு 14ஆக தானே இருக்கணும். 175 70 14. எப்படி நான் சொன்னேன்ல 14ன்னு பார்க்குறதுக்கு முன்னாடியே சைடு ஃபெண்டரில் வந்து உங்களுக்கு ஒரு இண்டிகேட்டர் வந்துடுதுங்க. இந்த வண்டியோட லென்த்து பார்த்தீங்கன்னா 3695 mmங்க. இதனுடைய வித்து பார்த்தீங்கன்னா 1655 mm. இதனுடைய ஹைட் 1555 mmங்க. இதனுடைய வீல் பேஸ் 2435 mm. இதனோட கிரவுண்ட் கிளியரன்ஸு 170 mm. அதுதான் மிகப்பெரிய ப்ளஸ் இத்தினூண்டு வண்டிக்கு. இது என்னென்னா, இது என்னம்மா இது வண்டா என்னமோ
கொசு.
கொசு கொசு இல்லை, ஏதோ அந்த இதாட்டு இருக்குது, குயிங் குயிங் குயின்னு சவுண்டு வருமில்ல பிர்ருன்னு, அந்த வண்டு மாதிரி. 170 mm 4 பேர் போனாலுமே எந்த இடத்துல ஸ்பீடு பிரேக்கில் கீழே தட்டாது. என்னென்னா வண்டி எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்ச நாள் இவங்க என்ன பண்ணலான்னா, இது ஹைட்டு மட்டும் ஜாஸ்தி பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் இது வந்து மைக்ரோ எஸ்யூவி கேட்டகரியில் வந்துடும். எனக்கு தெரிஞ்சு 1000 பேர் கொஞ்ச நாளில். மேலே வந்து ஒரு ஏரியில் ஒன்று கொடுத்துருக்காங்க. சைடு மோட்டரைஸ்டு மிரரா? ஆமாங்கோ, LXIக்கு உங்களுக்கு மோட்டரைஸ்டு மிரர் வந்துடுது. சூப்பர். அதுக்கப்புறம் அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை, எல்லாம் மொட்டை கொலையாக இருக்குது. இங்கேயும் பேக்லேயும் ஒன்றும் கிடையாது. செலரியோங்கிற பேட்ஜு, சுசுக்கிங்கிற பேட்ஜு. இங்கே சாவி போட்டு நீக்கலாம், கையிலையும் நீக்கலாம் லாக்கு. அப்புறம் பெட்ரோல் கெப்பாசிட்டி வந்து சாரிம்மா, டேங்க் கெப்பாசிட்டி 32 லிட்டர், பூட் கெப்பாசிட்டி 313 litre. இங்கே வருமோ டயர் சைஸ் அதே தானே, 165 70 14மா. ஒரு சைஸ் சின்னதாக போச்சு. ஆ ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
இங்கே 165 175ஆம்மா? அம்மா 165 70 14 தான்மா. நீ என்னம்மா இப்படி கண்ணு, என் கண்ணு தான் கொஞ்சம் லைட்டாக பவர் கம்மியாகி போச்சு.
ம். சாம்பாரோட சாப்பிட்டு
ஆ இடத்த போய் சாம்பாரோட சாப்பிட்டு தூக்கலக்கத்தில் இருக்கிறேன்.
பிரேக் லைட் எங்க பக்கத்துல இருக்கு?
ஆமாம், இதெல்லாம் நார்மல் லைட் தான். ஹெல்தி. ஆ ஆமாம், பிரேக் லைட்ஸ் ஒன்று வந்துடுது. ஆனால் இங்கே வாருமோ டோரு 90% நீக்கிருச்சா?
90. ம்.
அப்பா. ஆனால் ஏறக்கெல்லாம் ரொம்ப சௌரியமாக இருக்குது, அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஏம்மா பெரியவங்கெல்லாம் வந்தாங்கன்னு வச்சுக்கோ, ஆ வயசானவங்க நல்லா ஏறி குறை நல்லா சௌரியமாக இருக்கும்.
ம்.
என்ன தை சப்போர்ட்லாம் கிடையாது, ஒரு 60-70% தான் இருக்குது. அப்புறம் ஹெட் ரெஸ்ட் கிடையாது, ஹேண்ட் ரெஸ்ட் கிடையாது. ஒரு பேசிக்கான மாடல். கைப்பிடி இங்கே ஒரு கைப்பிடி, அங்கே ஒரு கைப்பிடி கொடுத்துருக்காங்க, வேறு ஒன்றும் கிடையாது. என்ன அப்படின்னா இந்த இடத்துல ரியர் ஏசி இவெண்ட்டெல்லாம் இல்லை.
ம்.
இங்கே வந்து ரெண்டு இது வந்துடுது, பவர் விண்டோ சுவிட்ச் இந்த இடத்துல, இங்கே பரோக்கால் டோருக்கு.
ம். ம்.
ஏன் இந்த மாதிரி கொடுத்தாங்களான்னு தெரியல. இந்த இடத்துல இடம் இருக்குது, கரெக்டாக இந்த இடத்துல கொடுத்துருக்கலாம், சிறுசா அழகாக. ஆ அங்கே கொடுத்துருக்கலாம். இல்லைம்மா, இதில் ஒரு ப்ளஸ் என்னென்னு கேளு, இங்கேருந்து ஒயரை நம்ம எடுத்துட்டு போய் இதுக்குள்ளே கொண்டு போய் கொண்டு வரணும் ஒயர். அவ்வளோ வேலைகளுக்கு ரைட். இதாக இருந்தால் பக்கத்துலேயே இருக்குதுல்ல, இது நல்ல ஆப்ஷன் தான். அப்புறம் 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் வைக்கலாம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. மெயினான விஷயம் முன்னாடி தான் மற்ற விஷயமெல்லாம். சீட் ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் கிடையாது. அப்புறம் பெட்ரோல் நீக்கிறதுக்கு இங்கே ஒரு அந்த லிவர் கொடுத்துட்றாங்க. ரைட், இங்கேயும் 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் வைக்கலாம். அப்புறம் ஏதாவது பேப்பர்ஸ் கீப்பர்ஸ் வைக்கலாம். அப்புறம் மோட்டரைஸ்டு மிரருக்கு உண்டான சுவிட்சிங்க வந்துடுது.
இந்தாங்க காமிங்க
அப்புறம் ஆட்டோ ஸ்டார்ட் ஆன் ஆஃப் கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் இது ட்ராக்ஷன் கண்ட்ரோல் பார்த்துக்கமோ. இதுதான் ஸ்டேரிங். சாவி வந்து உங்களுக்கு விஎக்ஸ்ஐக்கு வந்து இது வராதுங்க, ரிமோட் வராது. ஆக்சுவலாக நார்மலான கீ தான். இருங்க, முதல்ல வண்டி ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். ஒரு துளியும் கூட சத்தம் இல்லை, வண்டி ஸ்டார்ட் ஆகிடுது. வைப்ரேஷன் அப்படிங்கிறது பெருசாக இல்லை. ஸ்டார்ட் ஆகும்போது மட்டும் ஒரு துளி தெரிஞ்சதுங்க, அதோடு சரி. இப்போ பாருங்கள், கை தொட்டு பாரு, ஒரு துளியும் கூட வைப்ரேஷன் இருக்காது.
கையை தொட்டு பாருங்க, ஸ்டேரிங்
எங்கையே தொட்டு ஸ்டேரிங் தொட்டு பாரு, ஆளையும் பாரு அம்பையும் பாரு.
தொட்டு பாரு, கையை தொட்டு பாரு, நீங்க ஒரு கையை தொடாம
ஸ்டேரிங் நல்லா ரவுண்ட் ஸ்டேரிங்கில் சுசுக்கிங்கிற பேட்ஜு, ஏர் பேக் மட்டும் இங்கே வந்துடுது, மற்ற எதுவும் வரலிங்க இங்கே. அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜ் மைலேஜு, அதுக்கப்புறம் எவ்வளோ இருக்குது, ஒரே சுவிட்சு தானே. Range, AB, trip A, trip B, அப்புறம் இது அவ்வளோதான். நார்மல் அனலாக் மீட்டர் தான். அப்புறம் இது அந்த ஃபியூல் கம்மியான அது இண்டிகேஷன். அப்புறம் டேஷ்போர்டு கீஷ்போர்டெலாம் மொத்தம் அதே தானுங்க. நல்லா கொஞ்சம் கெட்டியான டேஷ்போர்டு தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து செட்டு கிட்டு எதுவுமே வராது. இதுதான் ஃப்ரண்ட் ரெண்டோட பவர் விண்டோ. இது வந்து ஆட்டோன்னு கொடுத்துருக்காங்க. இறங்குறது மட்டும் ஆட்டோ, ஏறுறது ஆட்டோ இல்லை. இந்த இடத்துல கொடுத்துருக்குறாங்க. இங்கே வந்து அசாடு, இது பவர் விண்டோ லாக்குன்னு நினைக்கிறேன். இது சென்டர் லாக்கு, மேனுவல் ஏசிங்க. இங்கே வந்து ரெண்டு கப் ஹோல்டரு. அப்புறம் இங்கே தான் ஃபோன் கீன்னு வச்சுக்கலாம். ஒரு 12 வோல்ட் சார்ஜர் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. 5 கீர், ரிவேஸோட 6, ஒரே ஒரு ஹேண்ட் பிரேக், அவ்வளோதான். ரைட் சைடு இண்டிகேட்டர், லெஃப்ட் சைடில் வைப்பர்ஸ் எல்லாம் வந்துடுதுங்க. வேரண்டி மிரரில் ஒன்றும் வராது. பாடுற வேலையே வேரண்டி மிரர் வந்துருக்குது, மீறின வேலை. இங்கே வந்து இது வந்துடுது மிரர், வேற ஒன்றும் கிடையாது. அப்புறம் ஏசி வந்துட்டு இதில் தான்.
ஏசி வெண்ட் பேர் சொல்லுங்க.
ஆமாம், ஏசி வந்துட்டு அதான் மேலே இது இந்த குரோம் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க, ரெண்டு ரெக்டாங்கிள் ஷேப்பில்.
ம்
அப்புறம் இந்த ரெண்டு சைடு ப்ரொப்பல்லர் ஸ்டைலில் கொடுத்துருக்குறாங்க. அந்த ஷிஃப்ட்டு கிஃப்ட்டுக்கு மற்ற வண்டிக்கெலாம் வரும்.
ம் இதுமா
இது க்ளோ பாக்ஸு சின்ன சைஸ்மா, அவ்வளோதான். ஓரளவுக்கு ஸ்பேசியஸ் தான் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை மேக்ஸிமம்.
ம்
அப்புறம் பேசிக் அடுத்ததான் உங்களுக்கு LXI, VXI, ZXI, ZXI plus 4 model தான் வருது. அப்புறம் இதில் AMT வேறு வருது. மெயினான விஷயம் அதான், VXIலையும் ZXIலையும் AMT வருது. அதுக்கப்புறம் CNG வருது. இத்தனை ஆப்ஷன் வருது பார்த்துங்க. பாட்டு தான் இல்லை போட்டு காமிக்கிறதுக்கு. சரி, நானே தான் பாட்டு பாடுட்டா.
டில்லர் டெலஸ்கோபியா?
ஆ ஸ்டேரிங்கா டில்ட்டு எங்கம்மா அது?
டில் டெலஸ்கோபி
அதெல்லாம் ஒன்றுமே இல்லைம்மா, இல்லை அது இதையே காணும், ஒன்றும் காணும் இதுக்கு.
நிம்மதியே காணோம்.
அதனால் பாட்டு இல்லாதனால இப்போ வந்து செட்டோட எஃபெக்ட் நான் பாடி காமிக்க போகிறேன்.
இரு,
போகும் பாதை தூரமே, வாழும் காலம் கொஞ்சமே, ஜீவவா வலிக்குது, ஜீவ சுக பெறராக நதியினிலே நீந்தவா, இந்த தேகம் மறைந்தாலும் இசையாய் மலர்வேன் அப்படின்னு என்னைக்கு இருந்தாலும் சரி, ஓகே.
சவுண்ட் குறை பண்ற. பாரு, எஃப்எம் சரியில்லை, எஃப்எம் சரியில்லை.
இதுக்கு அடுத்தது வந்து ZXI வந்துடும். ZXIயில் பட்டன் ஸ்டார்டரில் வந்துடும். ZXI, ZXI ப்ளஸுக்கு வந்து அலாய் வீல்ஸில் வந்துடும்.
short Short short.
Push start வந்துடும். Push push. சரி, ரைட், வந்து ட்ரையல் போகலாம் வாங்க.
போகலாம் போகலாம்.
போகலாமாம்மா? ஓகே, பரவாயில்ல. கிளச்சு, ஸ்டேரிங்கு மாருதியெல்லாம் சொல்லவே வேண்டியது இல்லைங்க, எல்லாமே ஃப்ரீயாக இருக்குது.
ம்
இங்கே வேறு அப்படி சும்மா திரும்புறதெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது, அட்டகாசமாக. இப்போ எடுத்தோடனே நம்ம வந்து இங்கே வருங்க எந்த மாதிரி ரோட்டில் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி, என்னென்னா இந்த மாருதி காருடைய பிரியர்கள்லாம் இருப்பாங்க. அவங்க வந்து அடுத்த கேட்டகரிக்கு போனது வந்து ஆல்டோ, ஆல்டோ கேட்டன் அந்த மாதிரி போனாங்க. பட் சில பேர் வசதியானவங்க இருக்கிறவங்க டைரெக்டாக இன்னோவா கிறிஸ்டா கூட போகலாம், பென்ஸா பிஎம்டபிள்யூ ஆடியும் போகலாம்.
ம்.
பட் என்ன இருந்தாலும் ஒவ்வொரு ஃபேமிலிங்கிறது கொஞ்சம் வளர்ந்து வரும்போது மாருதிக்கு அடுத்து அவங்க போகிறது ஆல்டோ போவாங்க. ஆல்டோக்கு அடுத்து அப்படியே செலரியோ. இப்போ வந்து மாருதி காருக்கு அடுத்தது இன்றைக்கி இருக்கிற நல்ல ஒரு காம்பேக்டான
நோ, எல்லாருமே ஓட்டி பழகுறோம் அப்படின்னா எந்த வண்டி எடுக்கலாம் அப்படின்னு மாருதி.
மாருதி தான். இன்றைக்கி நம்ம ஆல்டோ தான் சொல்லுவோம் எப்போவுமே.
ஆமா, ஆல்டோ சொல்லுவோம், இல்லைன்னா செலிரியோன்னு சொல்லிட்டு இருக்கிறோம்.
ஆமாம்.
முதல் வண்டி வாங்குற மாதிரி இருந்தா செலிரியோவே வாங்கிக்கிங்க அப்படின்னு வேணா சொல்றோம்.
அப்புறம் அதனால் எந்த ஒரு ஃபேமிலிக்கு ஆகட்டுங்க, ஒரு மீடியமான பட்ஜெட்டான வண்டியில் நம்ம பார்க்கும்போது இந்த செலிரியை வந்து அதில் வந்து 100 இல்லைங்க 200% பெஸ்ட்டாக வந்து நிற்கும். ஏன்னா சில பேர் வந்து ஆல்டோ சின்ன வண்டின்னு நினைப்பாங்க, ரொம்ப குட்டியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க.
ம்.
ஏன்னா ஆல்டோக்கும் இதுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வித்தியாசம் இல்லை, ஒரு 50 ரூபா 60 ரூபா தான் வித்தியாசம்.
ஆமாங்க.
பட் வந்து அதை விட இது வண்டி கொஞ்சம் பெருசாக இருக்குது, வண்டி கொஞ்சம் ஹைட்டாக இருக்குதுங்க.
ம் ம்
அப்புறம் மைலேஜ் சொல்லவே வேண்டியது இல்லைங்க, அடித்து பட்டை எடுக்க மைலேஜ். அது சிஎன்ஜியெல்லாம் இருக்குது இல்லைங்க. நான் ஆக்சுவலாக போன ஒரு வீடியோவில் நான் பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன், நிறைய பாட்காஸ்ட்லேயும் நான் பேசியிருந்தேன்.
ம்
இந்த மாதிரி வந்து வெள்ளகோயில் ஒருத்தர் கண்டக்டர் வந்து இந்த வண்டி வச்சுருக்கார், செலரியோ ஒன்று எடுத்துங்க, வெளியே சிஎன்ஜி போட்டிருந்தாரு, 40 கொண்டு வர்றார் மைலேஜ்.
ம்.
40ங்கோ, நம்மளே அசந்து போயிட்டோங்க. அது அது ஆமாம், அவரு சொன்னார் வேறு, 40 தான் கிடைக்குதுங்க அப்படின்னாரு.
கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கலாம். ம் ம்.
எனக்கு என்னது 40தான்னு? இன்றைக்கி இருக்கிற டூ வீலரே 40 நிறைய வண்டி கொண்டு வர முடியல.
இது ஆக்டிவா 40 தான் கிடைக்குது.
ஆக்டிவா சொன்ன மாதிரி என்னன்னாங்க, உங்களுக்கு அந்த ஒரு சடன் பிக்கப்பு, சடன் ஒரு புள்ளிங் அதெல்லாம் இருக்காது. காசுக்கேற்ற பணியாரம், மாவுக்கேற்ற
உருண்டை.
எள்ளூருண்டை, அந்த மாதிரி வந்து அதுக்கு இந்த உண்டான விலை, இதுக்கு உண்டான 1000 சிசி, நல்ல மைலேஜு. நீங்கள் ரெகுலராக ஓட்டுற ஆளுகளாக இருக்கலாம், இல்லை வாரத்துக்கு ஒரு தடவை எடுக்கிற ஆளுகளாக இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் ஒரு அருமையான வண்டி செலுதியோங்க. அப்புறம் மெயின்டெனன்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டியதே இல்லைங்க. ஒவ்வொரு 10,000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா தான் சர்வீஸுங்க. இந்த மாதிரி திருப்பிக்கிறேன்.
வண்டி ஓட்டுறதுக்கு எப்படி இருக்குதுங்க?
ஓட்டுறக்கா சிட்டுக்குருவி எப்படி இருக்கு?
நன்றாக இருக்கிறதா?
சிட்டுக்குருவி என்னம்மா?
நன்றாக இருக்கிறதா?
நன்றாக இருக்கிறது சிட்டுக்குருவி. லைட்டாக ஒரு அமுத்து அமுத்தி பார்க்கலாமா? செகண்ட் கியர்லேயே 70. ஐயோ, தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. நான் சும்மா ஒரு போங்கிறதுக்கே அமுத்தி பார்த்தேன். ஆனால் எப்படி தெரியுமா இருக்குது வண்டி, ஒரு குழந்தைய பிடிச்சி நம்ம காதை பிடிச்சி திருவி அடித்து ஓடு ஓடு ஓடுன்னு எப்படி இருக்குது, அந்த மாதிரி இருக்குதும்மா.
ம். கசக்கிற மாதிரி. ம்.
கஷ்டமாக இருக்குதும்மா மனசே. ஆக்சுவலாக வந்து அந்த மாதிரி பண்ணவே கூடாதுங்க. அழுங்காமல் குலுங்காமல் அப்படி நாலாவது கியரை போட்டிங்களா, 40 50 வந்தீங்களா, அப்படியே அஞ்சாவது கியரை போட்டிங்களா, அது பாட்டுக்கு மைலேஜ் அட்டகாசமாக கிடைக்கும். அவ்வளோதான். நம்ம தான் அஞ்சாவது கியர் போட்டு நீங்கள் பாட்டுக்கு போயிட்டே இருங்க. நெகு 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 நெகுன்னு அது பாட்டுக்கு போயிட்டு கிடக்குங்க சிவனேன்னு.
ம்.
என்ன இந்த ஆப்ஷன் பார்த்துங்க. உங்களுக்கு ஒரு பட்ஜெட் கம்மியாக இருக்குது, வேறு வழி இல்லை, ரைட் 5.60 பட்ஜெட்டு ஆண்டோடு வரும்போது 7க்குள்ளே தான் வரும். அது ஒரு 6, 6.75 வரும்னு நினைக்கிறேங்க அப்ராக்சிமேட்டாக.
ம்.
அந்த பட்ஜெட் இருந்தது அப்படின்னா நீங்கள் தாராளமாக LXI போங்க. இல்லை எனக்கு பட்ஜெட் பிரச்சனை இல்லை, அடுத்த மாடலுக்கு போகல, எனக்கு பவர் விண்டோஸு, சென்ட்ரல் லாக்கு இதெல்லாம் வந்துடுது, இது இந்த லாக் ரிமோட் லாக் வராது அப்படின்னு வரும்போது மேலே ஒரு 20 ரூபா ஓட்டோம்னா இந்த இது வந்துடும், VXI வந்துடும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து செட்டு, அப்புறம் புஷ் பட்டன் ஸ்டார்ட்டு இதெல்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் ZXI போயிருங்க.
ம்.
அப்புறம் அலைவில் அதில் வந்துடும். அதுக்கு அடுத்தது ZXI plus. ZXI plus நான் உங்களுக்கு ஒன்றும் போடலைங்க. அந்த வண்டி ரிவ்யூ வேணும்னா சொல்லுங்கள், போடுறேன். ZXI plus வந்து நான் உங்களுக்கு ஒரு ரிவ்யூ நம்ம வந்து போட்டுடலாங்க. மற்றபடி ஓவராலாக பார்க்கும்போது வந்து பெஸ்ட்டு ஃபேமிலி கார் இதுதான். பெஸ்ட்டு ஃபேமிலி கார் என்னம்மா இந்த பட்ஜெட்டில்.
ம்.
யாரோ அன்னைக்கு சொல்லியிருந்தாங்க,
ம்.
இதுக்கு ஜாஸ்தி வருமா சர்வீஸு, ஸ்விஃப்ட்டுக்கும் செலரியோக்கும் கம்பேர் பண்ணி எனக்கு வந்து பேசியிருந்தார், கேட்டிருந்தார்.
ம். ம்.
ஸ்விஃப்ட்டு செலரியோ நீங்கள் எந்த வண்டி எடுத்தீங்கனாலும் சரி, ஒவ்வொரு 10,000 கிலோமீட்டருக்கு ஒருக்காவுமே 5,000 ரூபா வருங்க.
ம். ம்.
கிலோமீட்டருக்கு 50 பைசா, அவ்வளோதான்.
50 பைசா கம்மி அந்த வண்டியும் வராது.
ஆமாம், மினிமம் 50 பைசா வரும். சில வண்டிகள் வந்து கம்மியாக கூட வரும், 4, 4,500 வரும் இதுலேயே.
ம். ம்.
ஸ்விஃப்ட்டு சாரி ஆல்டோ கேட்டேன்.
நம்ம ஓட்டுறது பொறுத்துங்க.
ஆமாம். அப்புறம் எந்த ஒரு வண்டி எடுத்தீங்கனாலுமே நீங்கள் வந்து ஓட்டுறக்குன்னு சொல்லி ஒரு வரைமுறைகள் இருக்குதுங்க, அதுக்குன்னு ஒரு விதிமுறைகள் இருக்குது. அந்த மாதிரி தான் ஓட்டணும். சும்மா வண்டி வாங்கினா டர்ரும் புர்ருன்னு ஓட்டம் அமுத்து அமுத்துன்னு அமுத்தி அது குழந்தையாட்டங்க. காருக்கு ஒரு உயிர் மாதிரி தானே. அதை போட்டு சீரழித்து அந்த வண்டியை சின்னாலப்பட்டு
இங்க ஒருத்தர் கீரை ஓட்டுறாரு பாரு, எப்படி போடுறாரு பாரு.
யார் இந்த ரெண்டே வரல அழுங்காம எனக்கு சொல்லி கொடுக்குற வாதியா நீ?
நீங்க கசக்கு அப்படி போடக்கூடாது, அழகா போடணும். நீங்க கசக்கா. ஆமா.
டேய், நானெல்லாம் சொல்லிடுவேன் பழமொழி வேண்டாம், டிஎம்எஃப் என்னை கழுவி ஊற்றிடுவாங்க.
அப்புறம் ம். ம்.
நீ படித்த ஸ்கூலில் நான் ஹெட் மாஸ்டர். நான் வேற ஒரு வளமொழி சொல்ல நினச்சி அந்த திண்ணையை பிடிச்சி நடக்கிறதுன்னு அது வேண்டாம். நான் படித்த ஸ்கூலில், நீ படித்த ஸ்கூலில் நான் வந்து ஹெட் மாஸ்டர். நான் கல்யாணம் முடிச்சுட்டு வந்து நான் ஓட்டி பழகிட்டு உனக்கு வண்டி காருன்னு என்ன காருன்னு ஓட்டி பழகி விட்டது நான்.
அப்பன்
நீ எனக்கு சொல்லி கொடுக்குற எப்படி கீர் போடுறதுன்னு பார்த்துக்க.
அப்புறம்
அந்த மாதிரிங்க நான் வந்து எங்கள் வீட்டு அம்மனிக்கும் சொல்லிக் கொடுக்கும்போது அப்படி தான் சொல்லிக் கொடுத்தனுங்க. ரொம்ப சாஃப்டாகவும் எப்படி ஓட்டணும், தேவையில்லாமல் பிரேக்கு விஸ்கு விஸ்குன்னு பிரேக் அடிக்கிறது. அந்த இடத்துல வண்டி போயிட்டுருக்குது, அங்கே ஒரு ரைட் ஆட்டோ போயிட்டுருக்கா, ரைட் ஆட்டோக்காரர் வந்து கால் வைக்கிறார், பிரேக் லைட் எரியுது அப்படின்னா நீங்கள் வந்து எக்ஸைட்டாக இங்கேயே நீங்கள் கால் எடுத்துடலாம். எடுத்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வண்டி ஸ்லோவாயிரும். பிரேக் மேலே நீங்கள் காலை வைக்க வேண்டியதில்லை, அப்படியே போயிட்டுருக்கலாம் ரன்னிங்லேயே. நம்ம இது வரைக்கும் இன்னும் பிரேக் மேலே காலை வைக்கவே இல்லை. அந்த மாதிரி கொஞ்சம் நல்லா சாஃப்ட் ஹேண்ட்லிங் வச்சு நீங்கள் சாஃப்ட் ஹேண்ட்லிங் ஓட்டி பழகிட்டிங்கன்னா மைலேஜுக்கு மைலேஜும் இருக்கும். அப்புறம் தேவையில்லாம விபத்து நடக்காது. எதுக்கு விபத்து நடக்க போகுது? டர்ரும் புருன்னு டர்ரு புருன்னு ஓட்டிட்டு பாருங்க பார்த்தா பிரேக் மேலே காலை வைக்கிறேன். என்ன காரணம்னா பஸ்ஸு வந்துருச்சு. அதனால் இப்போ 20 மூணாவது கியரில் போது ஒரு துளியும் கூட இடிக்காமல் போயிட்டுருக்குது. எதுக்கு நீ இழிக்கிற? பஸ்ஸு வந்துருச்சு அப்படின்னா பஸ்ஸு வரும்போது பிரேக் மேலே காலை வைக்கலன்னா 2 பேர் அவ்வளோதான். நாளைக்கு ஆமாம் ஆமாம் நாளைக்கு
சொல்ல பார்த்தேன், மைலேஜ் கிடைக்கணுங்கிறக்கோசரம் காலை வைக்க முட்டுறாதீங்க பிரேக்ல.
ஆமாம் நாளைக்கு வந்து தலைப்பு செய்திகள் வரும் பாலிமர் நியூஸில். சரி, இந்த செலரியோ எத்தனை பேர்த்துக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம டிஎம்எஃப் யாராவது நீங்கள் மதியம் வண்டி ஆஃப் ஆயிடுச்சு, அந்த இது ஆட்டோ ஸ்டார்ட் கிளச் மேலே காலை வச்சோன்னா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம டிஎம்எஃப் யாராவது நீங்கள் செலரியை வச்சுருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், உங்கள் வண்டி எவ்வளோ மைலேஜ் கிடைக்குது, எவ்வளோ மெயின்டெனன்ஸ்னு. ஏன்னா நான் ஒவ்வொரு வீடியோவில் நான் கேட்குறதான். ஏன்னா போன தடவை நான் கேட்கும்போது நிறைய டிஎம்எஃப் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அந்த ஹுண்டாய் கரெக்டாக சரிங்க. இந்த மாதிரி நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது நான் படிச்சுக்கிறது அப்படிங்கிறது ஒன்று, பட் நம்மளோட டிஎம்எஃப் நிறைய பேர் கமெண்ட்ஸ் படிக்கிறாங்க. ரைட், அவங்கள வந்து பார்க்கும்போது ஓ சரி ரைட் இவ்வளோ கிடைக்குதா, ரைட் இவ்வளோ மெயின்டெனன்ஸ் கம்மியாக இருக்குதா அப்படிங்கிறத ரைட் அவங்களுக்கு தெரியும். அதுக்காக நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா மற்ற டிஎம்எஃப் சரி மற்ற மக்களுக்கு அது வந்து தெரியும். என்ன இருந்தாலும் நம்ம என்னுடைய சொந்த நாலேஜ்லேயும் சொந்த கருத்துலேயும் தான் நான் வந்து சொல்கிறேனுங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த செலரியோவை ஷோரூமுக்கு வந்து நல்லா ஓட்டி நல்லா ட்ரையல் எடுத்து நல்லா ஓட்டி பாருங்கள், உங்களுக்கு எப்படி பிடிக்குது அப்படின்னு. உங்களுடைய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முடிவு பண்ணுங்க. LXI, VXI, ZXI, ZXI plus அப்படின்னு. அதுக்கப்புறம் சிஎன்ஜி நல்ல மைலேஜ் வேணும் டெய்லி ஓட்டுறோன்னா சிஎன்ஜி. நம்பர் வந்து நான் திருப்பூர் சஷ்டி கார்ஸ் இருக்குதுங்க காங்கி ரோட்டில். நான் உங்கள் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் நம்பர்லாம் அங்கே நான் கொடுக்குறேன். நீங்கள் வந்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு நல்ல பெஸ்ட் ஆஃபர்ஸ் வேறு போயிட்டுருக்குது இப்போது. அதனால் மார்ச் எண்ட் ஆஃபர் போயிட்டுருக்குதுங்க. அதனால் நீங்கள் கூப்பிடணுன்னா நீங்கள் வந்து அவங்கள கூப்பிட்டு நீங்கள் வண்டி ஓட்டி பாருங்கள். லோக்கல் ஓட்டலாங்க, லாங்கும் ஓட்டலாம், எந்த ஊருக்கு ஓட்டலாம். பட் சொகுசு அப்படிங்கிற அந்த கேட்டகரியில் இது வராது. எல்லாமே என்ட்ரி லெவல் கார். இன்றைக்கி வந்து மாருதியில் இருக்கிறது ஃபஸ்ட்டு ஆல்டோ, ரைட் ஆல்டோக்கு அடுத்து செலரியோ, செலரியோ வேகனார் இருக்கும்.
எப்படிங்கன்னு பார்த்துட்டு நீங்கள் தான் கமெண்ட் சொல்லணும். அடுத்த ஒரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். பை டிமர்.